வணக்கம், இது உங்கள் Tamil Trends. இசை புயல் AR ரஹ்மானை பிரிவதாக அறிவித்த மனைவி, முடிவுக்கு வந்த 29 வருட திருமண வாழ்க்கை. இசை புயல் AR Rahman உடனான திருமண வாழ்க்கை முடிவுக்கு வருவதாக அவரது மனைவி சாய்ரா பானு தெரிவித்துள்ளார். இதனால் திரையுலகினர் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். தமிழ் திரையுலகில் பல நட்சத்திர ஜோடிகள் இருந்தாலும் அவர்களில் சிலர் மட்டுமே ரசிகர்களுக்கு ஃபேவரட்டாக இருக்கிறார்கள். அந்த லிஸ்டில் தவறாமல் இடம்பெறுவது இசை புயல் AR ரஹ்மானும் அவரது மனைவி சைரா பானுவும். இருவரும் பல மேடைகளில் ஜோடியாக தோன்றி ரசிகர்களின் மனங்களை கொள்ளை கொண்டுள்ளனர். இந்நிலையில் இசை புயல் AR ரஹ்மானை பிரிவதாக அவரது மனைவி சாய்ரா பானு தரப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது திரையுலகில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 1995ஆம் ஆண்டு ஜனவரி 6ஆம் தேதியன்று AR Rahman Saira Banu இருவருக்கும் திருமணம் நடைபெற்றது. இவர்கள் இருவருக்கும் கதிஜா மற்றும் ரஹிமா என்ற இரண்டு மகள்களும் அமீன் என்ற மகனும் உள்ளனர். இவர்களில் கதிஜா அண்மையில்தான் இசையமைப்பாளராக திரையுலகில் அறிமுகமானார். இசைப்புயல் AR Rahman Saira Banu இருவரும் ஏராளமான மேடை மற்றும் டிவி நிகழ்ச்சிகளில் ஒன்றாக பங்கேற்றுள்ளனர். திரையுலகினர் ரசிகர்கள் மத்தியில் சிறந்த ஜோடிகளாக அறியப்பட்டனர். இந்நிலையில் யாரும் எதிர்பாராத திருப்பமாக கணவர் AR ரஹ்மானை பிரிவதாக சாய்ரா பானு தரப்பில் இருந்து அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் திரையுலகினர் மற்றும் ரசிகர்கள் கடுமையாக அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இது தொடர்பாக சாய்ரா பானு தரப்பில் இருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: திருமணமாகி பல ஆண்டுகளுக்கு பின்னர் தனது கணவர் AR ரஹ்மானை பிரிவது என்ற கடினமான முடிவை சாய்ரா பானு எடுத்துள்ளார். ஒருவருக்கொருவர் அதிகமாக அன்பு செலுத்திய நிலையிலும் அழுத்தங்கள், சிரமங்கள் இருவருக்கும் இடையில் நிரப்ப முடியாத அளவு இடைவெளியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த இடைவெளியை யாராலும் தீர்க்க முடியாது. வேதனையான தருணத்தில் இந்த முடிவை எடுத்துள்ளனர். இந்த சூழலில் அவருடைய தனியுரிமைக்கு மதிப்பு அளிக்க வேண்டும். இவ்வாறு சாய்ரா பானு தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் திரையுலகினர் மத்தியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ரசிகர்களும் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இதனை அடுத்து இசை புயல் AR ரஹ்மானின் மகன் அமீன் தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவு ஒன்றை பகிர்ந்துள்ளார். அதில் இந்த தருணத்தில் எங்களது தனியுரிமைக்கு அனைவரும் மதிப்பளிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இது உங்கள் தமிழ்.